நந்தன் அப்படிங்கிற திரைப்படம் இரா சரவணன் அப்படிங்கிறவரோட இயக்கத்துல நடிகர் சசிகுமார் அவர்கள் நடிச்சு வெளிவந்தது. வெளிவந்து சில தினங்கள் ஆயிடுச்சு. அது குறித்து பல விமர்சனங்களை பார்த்துருப்பீங்க, அந்த படமும் பார்த்துருப்பீங்க. சில நாட்கள் ஆயிடுச்சு. அந்த படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இப்போதான் கிடைச்சது. வாய்ப்பே இருந்தாலும் அந்த படத்தை பார்க்கவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாயிருந்தோம். ஏன்னா 1942ஆம் ஆண்டு நந்தனார் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த படத்துல எம் தண்டபாணி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நந்தன்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பார். முருகதாசா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய முத்துசாமி ஐயர் அப்படிங்கிற ஒரு பிராமின் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அந்த படத்தை இயக்கியிருக்கார். அந்த படத்தோட கதைக்களம் என்னன்னா, சிதம்பரத்திற்கு அந்த நந்தன்கிற கேரக்டர் வந்து சாமி கும்பிட போகணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருப்பாரு. அவர் அந்த சிதம்பர மிகப்பெரிய நடராசனுடைய மிகப்பெரிய பக்தராக இருப்பார். அவர் ஒரு ஐயர் சமூகத்தை சேர்ந்தவரோட வீட்டுல வேலை செய்வார். அவரு அந்த கோயிலுக்கு போறதுக்காக எடுத்துக்கிற முயற்சிகளை இந்த ஐயர் சமூகத்தை சேர்ந்த அந்த எஜமான் இருக்கார் இல்லையா, அதுல அவர் வந்து அந்த நந்தன்கிறவர் வந்து அந்த எஜமானரை ஆண்டே அப்படின்னு தான் கூப்பிடுவார். நேரடியாவே அந்த பறையர் சமூகத்தின் பெயரை வந்து நேரடியாவே நந்தனை வந்து, டே பறையனுக்கு சிதம்பர தரிசனம் கேக்குதா அப்படின்னுலாம் ரொம்ப கோபமா அவர் வந்து அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அவர் கண்டிப்பாரு, அடிப்பாரு, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. இறுதியாக மனிதர்களுக்கு எல்லாம் வந்து இந்த சமூக ரீதியான புத்தி வராது. கடைசியில சாமியே காட்சி அளிச்சு அந்த சிதம்பர தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பறையனுக்கு சிதம்பர தரிசனமா அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா அவர் கத்திட்டு போய் கடைசியில அந்த விவசாயம் செய்யக்கூடிய நிலத்துல அந்த நந்தனை சந்திக்கக்கூடிய காட்சி. இந்த படத்துல அந்த படம் எவ்வளவு வக்கரமான படம், எவ்வளவு மோசமான கருத்தியல் உள்ள படம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னா ஒரே ஒரு காட்சியை மட்டும் சொல்றேன். இந்த மாதிரி அவர் வந்து சிதம்பரத்திற்கு போறதுக்கு முயற்சி படுத்திட்டே இருக்கும் பொழுது அதை வந்து ஒரு காட்சியில கண்டிச்சிருப்பார். அந்த ஆண்டே இருக்கார் இல்லையா, அந்த ஆண்டே அந்த ஐயர் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அந்த நந்தனை வந்து சாட்டையால அடி பின்னிட்டு இருப்பார். திடீர்னு அந்த அடிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அந்த நந்தன் என்ன பண்ணுவாருன்னா, ஆண்டே அப்படின்னு கோவமா ஆண்டே அந்த அவர் அந்த முதலாளியை பார்த்து சொல்லுவார். சொன்ன உடனே அந்த முதலாளிக்கு டக்குன்னு அந்த காட்சி எப்படி இருக்குன்னா, ஓ திருப்பி தான் அடிக்க போறானோ அப்படிங்கிறது போல அவரு திகைச்சு போய் நிக்கிற மாதிரி அந்த காட்சி. ஆனால் அந்த நந்தன் என்ன பண்ணுவாருன்னா, ஆண்டே நீங்க ரொம்ப நேரம் என்னை அடிச்சுட்டே இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு கை வலிக்கும், அதனால என்னை போலயே அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அடிமை ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்து அடிக்க சொல்லுங்கன்னு அந்த அவர் சமூகத்தை சேர்ந்தவங்க நினைப்பாங்க இல்லையா, அவர்கிட்ட கொடுத்து அடிங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி அந்த காட்சியும் ஒரு பக்கம் விசுவாசம், ஒரு பக்கம் அந்த அடிமை குணம் எவ்வளவு ஆழமா அவர் மனசுல பதிஞ்சிருக்கு, அது இதுன்னு ஒரு கலவையா அந்த ஒரு காட்சி இருக்கும். அன்னைக்கு அந்த காட்சியை பார்த்தா ரொம்ப இதா இருந்தது. ஆக்சுவலா அவ்வளவு விசுவாசம் இருக்குமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கடந்து அது அந்த சமூக அடுக்கை வந்து ரொம்ப இதா பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதனாலேயே அதே பேர்ல இந்த தலைப்பு இருந்ததுனாலேயே எப்பா வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த ஒரு பேய் படம் வந்தா பேய் படமாவே வந்துட்டு இருக்கும், சண்டை படம் வந்தா சண்டை படமாவே வந்துட்டு இருக்கும், சாமி படம் வந்தா சாமி படமாவே வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இப்ப வந்து என்னன்னா இந்த சாதி ஒழிப்பு புரட்சியாளர்கள் பேசக்கூடிய அந்த ஏதோ சமூகத்தை தலைகீழா மாத்தி எழுதப்படக்கூடிய இயக்குநர்கள் படமா வந்துட்டு இருக்கு. அதனாலே பயந்துகிட்டு இந்த படத்துக்கு போக வேணாம், தலைப்பு வேற இப்படி இருக்கு அப்படின்னு இருந்தோம். ஆனால் அந்த திருமாவளவனுடைய ஒரு பேட்டியை பார்க்க நேர்ந்துச்சு. அந்த படம் குறித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருந்தாரு. அதுல ஆக ஓகோன்னு அந்த இயக்குனரை புகழ்ந்திருந்தார். இவர் வேற புரட்சிகர தலைவராச்சா, ஆனா புரட்சியாளர் வந்து இவ்வளவு தூரம் வாழ்த்துறாருன்னா இது ஒரு பெரிய மெசேஜ் சொல்லியிருப்பாரு போல சரவணன். அதே மாதிரி இந்த சசிகுமார் வந்து எப்பவுமே குட்டி புலி சட்டி களி அப்படின்னு தான் பயங்கர டெரரா தான் நடிச்சிருப்பாரு, உயர்ந்த சாதிக்காரரா தான் எப்பவுமே நடிச்சிருப்பாரா. சரி, அவரு கதாபாத்திரம் ஏத்து நடிச்சிருக்காரு, இப்ப ஏதாவது இருக்கும் போல அப்படின்ட்டு இந்த ரெண்டையும் மனதுல வச்சுக்கிட்டு போய் பார்த்தா, அடங்க அப்பா, அதுக்கு அந்த நந்தனார் படமே பரவாயில்லைங்க. எப்பா இயக்குனர்களா எங்க இருந்துடா வரீங்க நீங்க, என்ன வேணா உங்களுக்கு எல்லாம் வேணும்? பாவம் அந்த பட்டியலின மக்கள் என்ன இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதுக்கு பேருதான் புரட்சியா? அவன் அந்த சில பத்தாண்டுகளுக்கு முன்பெல்லாம் படம் வரும், என்னன்னா அந்த எஜமானு, முதல் மரியாதை, சின்ன கவுண்டரு, அந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டு பொண்ணுன்னு எல்லாம் வரும். அதுல பெரிய மீசை வச்சுக்கிட்டு சாரட் வண்டியில வருவாரு வசந்த சாதிக்காரரு, அவர் தான் நிலபலன்கள்லாம் வச்சிருப்பாரு. அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த எஜமானர்கள்ட்ட வேலை செய்யக்கூடிய கூலிகளா இருப்பாங்க, பண்ணை அடிமைகளா இருப்பாங்க. அவங்க டேய் கருப்பா, டே இருளா, டே மாயா அப்படின்னு ஏதாவது ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அப்படி சொன்னோடனே அவர் ஓடி வந்து சொல்லுங்க எஜமா அப்படின்னு வருவாங்க, செருப்பை மாட்டி விடுவாங்க, ஐயா அப்படின்னு அவங்களுக்கு காலை பிடிச்சி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரியான காட்சிகள்லாம் வச்சிருக்கும். அது மெல்ல மெல்ல 1995 96 காலகட்டத்துல புதிய தமிழ் கட்சி வருகை, தலைவர் டாக்டர் அவரோட வருகைக்கு பின்பு அதே மாதிரியான சாதி படங்கள் எடுக்கிறதுக்கெல்லாம் முடியாம இருந்தது. சண்டியர்னு ஒரு படம் வந்துச்சு, அது பெயர் தலைப்பை மாத்தினாங்க. இப்ப கூட கொம்பன் ஒரு படம் வந்தது, அதுல பல காட்சிகளை வெட்டினாங்க. ஸோ அதெல்லாம் ஏன் நம்ம எதிர்த்தோம், ஏன் வந்து சமூகத்துல நல்லா இல்லைங்க இதனை இப்படி போய் படம் எடுக்கலாமா இந்த காலத்துல அப்படின்னெல்லாம் ஏன் அதை எதிர்த்தோம், அதை கண்டிச்சோம் அப்படின்னா, அதுல மேல் சாதி கீழ் சாதிங்கிற அடுக்கை காட்சிப்படுத்தி சமூகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் இருப்பதை ஒரு பொது உளவியலாக பரப்புவதற்கு ஒரு நவீன தீண்டாமையை, நவீன ஒரு அடிமை உளவியலை விதைக்கக்கூடியதாக இருக்கு. மேல் சாதி மனநிலையில இல்லையா அப்படின்னா இருக்காங்க. கீழ் சாதியாக பாதிக்கப்படக்கூடிய சமூகங்கள் இங்க இருக்கான்னா இருக்கு. ஆனால் அது மெல்ல மெல்ல சட்டங்களாலும் திட்டங்களாலும் மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது. அப்படியே குறையலைனாலும் கூட அதை குறைப்பதற்கான முயற்சியாக இது மாதிரியான புரட்சிகள் சரியா வராது. ஸோ அதை ஆவணப்படுத்தக்கூடாது.
அதை அடிச்சு நொறுக்கத்தான் நாம வந்து முற்படணும், முயற்சி செய்யணுங்கிற அந்த நோக்கத்துலதான் வந்து நீ என்ன மேல் சாதி, ஒரு அருவா வச்சிருக்க, அந்த அருவால ரத்தம் வருது அப்படின்னா அந்த அருவா யாருடையது, அந்த ரத்தம் யாருடையது? எசமான் காலடி மண் எடுத்துனா அந்த எஜமான் யாரு, காலடி மண் எடுத்து வைக்கிறவங்க யாரு? இந்த மாதிரியான கேள்விகளும் பல போராட்டங்களின் மூலமாக அதனால கொம்பன் என்ன உனக்கு மட்டும் என்ன கொம்பு அப்படின்னு இருக்குது, அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் அதை எதிர்த்தோம். இந்த காலத்துல அப்படி பண்ணுனாங்க அப்படின்னு அதை எதிர்த்தோம், அதை விமர்சிச்சோம் அப்படின்னா, இப்ப வரவன் என்னடான்னா அதையே ஆமா இங்க அதே மாதிரி பெரிய மீசை வச்சுக்கிட்டு நிலப்பலன்கள்லாம் வச்சுக்கிட்டு தான் தான் வசந்த சாதின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்கு, ஆமா தன்னை கீழ் சாதியாக பாவிக்கிறபடிய ஆமா நான் கீழ் சாதி தான் ஏத்துக்கக்கூடிய ஒரு கூட்டம் இங்க இருக்கு, இவங்க காலாகாலத்துக்கும் இவங்க கூலி தான், அவங்க காலாகாலத்துக்கும் எஜமானர்கள் தான். ஏய், காலம் மாறுது, ஆள் மாறுறீங்க, காட்சிகள் மாறுது, ஆனால் கருத்தியல் மட்டும் அப்படியே இருந்தா என்ன அர்த்தம்? இந்த ஹரிச்சந்திரான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல சிவாஜி நடிச்சிருப்பார். அதுல அவர் வந்து வெட்டியானாக தண்டனை கொடுக்கப்பட்டிருப்பாரு. அப்ப வந்து ஒரு பாடல் வரும், தன்னுடைய மனைவியே அந்த குழந்தையை இது பண்றதுக்காக வரும்பொழுது ஒரு பாடல், ஆதியிலும் பறையன் அல்ல, சாதியிலும் பறையன் அல்ல, பாதியிலே பறையனானேனே அப்படின்னு. அந்த சமூகம் ஆமா இழிவான சமூகம் தான், அதுல நான் போய் மாட்டிக்கிட்டனே, நான் வந்து அந்த மாதிரி ஆயிட்டனே அப்படின்னு பெரிய வைத்தறிச்சல் கொள்றது மாதிரியான காட்சிகள்லாம் வச்சு. அந்த காட்சிகளுக்கும் வித்தியாசம் இல்லை. இந்த ஆள் என்னடான்னா ஏன் இந்த காலத்துல இல்லையா, வா போய் இப்ப கையை பிடிச்சு காமிக்கிறேன்னு முதல்லயே போட்டுட்டு அதை பெருமையா வேற சொல்றாங்க. இப்ப ஏதாவது இப்படி இருக்குதா அப்படின்னு கேட்டா வாங்க போய் கூப்பிட்டு காமிக்கிறேன். அதுவும் திருமாவளவனுக்கு தெரியாதா? அது திருமாவளவனுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் திமுகவோட கூட்டணியில உள்ளாட்சி தேர்தலை ஜெயிச்சு உள்ளாட்சி பிரதிநிதியாக ஜெயிச்ச பிறகு பல இடங்களில் பதவி ஏற்க முடியாமல் தவித்தார்கள், தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பதவி கிடைச்சும் கூட அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சக்தி கிட்ட ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்றாங்க. இதை ஒரு இயக்குனர், ஏதோ அந்த இயக்குனர் அவங்களால பாவம் என்ன பண்ண முடியும், அவங்களால ஏதோ படம் எடுக்க முடியும், வைக்க முடியும். பட் இந்த மாதிரி இருக்கிற தலைவர் அடடா ஓஹோ ஆகும் எப்படி இருக்கு? அப்ப அப்படித்தான் இருக்கும். அதுவும் 2024 படம் இருக்கு. இன்னும் வந்து அந்த சமூகத்துல வெத்தலையை போட்டுக்கிட்டு காரப்பல்லோட சரியா குளிக்காம வெள்ளை சட்டை கூட போட விருப்பம் இல்லாததை போலதான் ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் இருக்கா? இது என்ன மாதிரியான மனநிலை, இது என்ன மாதிரியான உளவியல்? முதல்ல இது புரட்சி எப்படி ஆகும்? நான் இப்படி கேட்கிறேன், ரிவர்ஸா கேட்கிறேன். இப்ப அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மகர் சமூகம், அம்பேத்கர் அவர்கள் பிறந்த போது ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்குது.
விளிம்பு நிலை சமூகமாக இருக்குது. அந்த சமூகத்திற்கு ஒடுக்குமுறைக்கு எதிராக களம் காணக்கூடிய கருத்தியலை அம்பேத்கர் அவர்கள் விதைக்கிறாரு. சமூக அடுக்குல நாம வந்து இப்படிதான் அப்படின்னு எல்லாம் இருக்கக்கூடாது. நாம வந்து மைக்ரேஷன், அதாவது இடப்பெயர்வு, அது வந்து சமூக தட்டிலும் கூட வாய்ப்பு கிடைச்சதுன்னா வரணும். அப்பதான் வந்து இங்க ஒரு மாற்றம் நிகழும். அதுக்காக ஒரு இடத்துல இருந்துகிட்டு அங்க புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. முள்ளு குத்துதுன்னா நவுந்து நிக்கணும், எறும்பு கடிக்குதுன்னா ஒதுங்கி நிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான யதார்த்தமான ஒரு ரெவல்யூஷனரி ஒரு தாட் அந்த சமூகத்திட்ட விதைச்சு அவரும் பல இடங்களில் தன்னுடைய ஒடுக்குமுறையை பதிவு செய்திருக்கிறார். அவர் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு பெரும் தலைவராக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார், பட்டு கொண்டிருக்கிறார். இந்தியா முழுவதும் ஒரு பெருமை மிக்க ஒரு நபராக வாழ்ந்திருக்கிறார். இது அந்த சமூகத்தினுடைய அம்பேத்கர் அவர்கள் பிறந்த காலத்திலிருந்து இப்போது வரையான வரலாறு தானே தவிர, அதே மகர் சமூகத்திற்கு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வரலாறு என்பது வேறு. அது ஒரு போர்க்குடி, மன்னர்கள் காலத்தில் போர்க்குடிகளாக இருந்த சமூகம். அப்படியே ஒரு வரலாறு இருக்கு இல்லையா அந்த சமூகத்திற்கு. அப்போ இப்ப என்னவா காட்சிப்படுத்தணும்? அம்பேத்கர் அவர்கள் பிறந்த சமூகம் இப்படி இப்போ, ஆனால் அவர்களுடைய வரலாறு என்பதே அப்படி இல்லை, அப்படிதானே எடுக்கணும். அதே போல தற்போது ஆண்ட பரம்பரை என்று இந்த படத்திலும் கூட காட்சிப்படுத்தப்பட்ட அடையாளம் குறியீடுகள் இருக்கக்கூடிய சமூகம் இல்லை. இன்னும் இதே போல யார் தெரியுமா நாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் இருக்கக்கூடிய அடையாளங்களோடு வந்த திரைப்படங்களில் இருந்த அந்த சமூக குறியீடுகளுக்கு சொந்தமான சமூகங்களுடைய கடந்த காலம் இதுவேவா? இப்போது இருந்ததை போலவே அவர்கள் இருக்கிறாங்களா? அப்போதும் அதே செருக்கோடு, அதே மிடுக்கோடு, அதே செல்வ செழிப்போடு இருந்தார்களா? அது வரல இல்லையா? அப்போ ஒரு கசப்பான வரலாறு இருந்தது இல்லையா? அப்போ ஒரு அவர்கள் வழியை அனுபவிச்ச வேற வாழ வழியே இல்லாத காலங்களும் வரலாறுகளும் உண்டல்லவா? புரட்சிகர சிந்தனை உள்ளவன் அதை படமா அடே பார்ப்போம். அடே நீ சொந்த சாதின்னு சொல்லிட்டு திரியிற, உன் வரலாறு இது வரல, நீ இப்படியும் இருந்த, நானும் அதே சாதி தான். எப்படி நந்தனார் திரைப்படத்துல படம் எடுத்தவர் ஒரு பிராமின் சமூகத்தை சேர்ந்தவர், அந்த ஐயருக்கு புத்தி வருவதை போல காட்சி அமைச்சு அந்த படத்தை எடுத்துட்டோம். அதே போல இப்ப வர்றவன் எடை, அதே போல இங்க இருந்து வர்றவன் டே நீ நினைக்கிற மாதிரி இந்த சமூகத்துக்கு இப்படி மட்டும் வரலாறு கிடையாது, இவங்களுக்கு கடந்த காலத்துல இப்படியும் இருக்கு அப்படி சொன்னேன். ஒரு ரிவர்சபிள் சோசியல் ஆக்டிவிட்டிக்கு தங்களை உட்படுத்துங்களேன், ஒரு முயற்சி செய்யுங்களேன். அட தோத்துதான் போயேன், ஒரு படம் ஓடாம தான் போயிட்டு போதேன். சமூகத்தை மாத்தணும்னு நினைக்கக்கூடிய நீ ஒரு தியாகம் தான் பண்ண. அதாவது ஒரு சீசன் இது. நீ இந்த மாதிரி படம் தான் நிறைய வரும், நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கும். இது ஒரு சீசன். பாவம்டாயப்பா. அதாவது சட்டங்கள் வந்துருச்சு, ஒன்று ரெண்டு இடத்துல அந்த இது இருக்கான்னா இருக்கு. அதையெல்லாம் மாத்துறதுக்கு இந்த சிந்தனை தவறு. இது முறையானதல்ல, சரியானது அல்ல. மேலும் மேலும் 2024 நீ ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினரின் அதிகாரத்தை கூட தெரியாத கூட்டமாகத்தான் இருக்க.
சிலர் ஆட்டு வைக்கக்கூடிய பொம்மைகளாகத்தான் இருக்க அப்படின்னு இவங்களை குத்துற வேலையை நீ செய்யக்கூடாது. அதுல எல்லாம் ஒரு காட்சி இருக்கு. அதாவது தங்களுக்கு மரியாதை கொடுக்காத தன் உயர் சாதி சொந்தக்காரர்களை அவமானப்படுத்துவதற்கு அந்த கூழ்பானைங்கிற கேரக்டர் வரக்கூடிய சசிகுமாரை கூட உட்கார சாப்பிட வச்சுட்டாலே அவங்க அசிங்கப்பட்டுருவாங்க. அவனும் இவனும் ஒண்ணும் கிடையாது, சமமா உட்கார வச்சு சாப்பிட்ட வச்சாலே அவனை அசிங்கப்படுத்திடலான்னு அந்த அந்த ஊராட்சி மன்ற நிரந்தர தலைவராக வரக்கூடிய ஒரு நபர் வந்து செய்யறாரு. அதுக்கு பதிலுக்கு அவங்க அந்த சொந்தக்காரர் என்ன பண்றாரு, அதே மாதிரி கூழ்பானை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை, சசிகுமாருடைய சமூகத்தை சேர்ந்தவரை அந்த மாதிரி ரிசர்வ் தொகுதியாகுது அந்த நாமினேட் பண்றதுக்காக தான் கார்ல கூப்பிட்டு வந்துட்டு பழிக்கு பழி வாங்குறாரு. எப்படி? ஏய், என்ன சொல்ல வர சமூகத்துக்கு? இதை பார்த்துட்டு இதை பாராட்டக்கூடிய மனநிலை இருக்கு இல்லையா, திருமாவளவனுடைய மனநிலை. ஐயோ, இவர்கள் எல்லாத்தையும் விட பேராபத்தான ஒரு சிந்தனை அண்ணன் திருமாவளவனுடைய சிந்தனை. இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடாத துரோகத்தை செய்கிறது. நீங்கள் அங்கம் வகிக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் இந்த காலத்திலையும் இப்படி இருக்குதே அப்படின்னு உள்ள ஃபைட் பண்ணி ரெவல்யூஷன் பண்ணி அம்பலப்படுத்தி தான் கட்சிக்காரனுக்கு நடந்ததை வெளியே சொல்ல உங்களுக்கு துப்பு இல்லை. இதுல போய் அதுல பாராட்டு பத்திரம் படிச்சுட்டு இருக்கிறீங்க இந்த படத்துக்கு. எவ்வளவு அவமானம், எவ்வளவு அசிங்கம். இந்த சமூகத்திற்கு நீங்க என்ன தகவல் சொல்ல வரீங்க? அந்த சமூகத்தை என்னவா நீங்க பிம்பப்படுத்துறீங்க? அந்த சமூகம் இப்படியான சமூகம் அல்ல. ஆதிராவிடர் என்று பெயர் வாங்குவதற்கு முன்பு அந்த சமூகத்தினுடைய நிலை என்பது ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. ஆனால் 100 ஆண்டு கால அரசியல் பாரம்பரியம் கொண்ட சமூகம் அது. அம்பேத்கருக்கு அறிவுரை சொன்ன ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இருந்த சமூகம், பிறந்த சமூகம். இதை கொண்டு வந்து இதுதான் புரட்சி, உன் சமூக அடிமைதான் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை எஸ் அப்கோர்ஸ் அப்படின்னு அங்கீகரிக்கக்கூடிய இடத்திலா நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு தலைவராக செய்யக்கூடிய பணி அது. சினிமாக்காரர்களுக்கு கதைக்கு ஏதாவது ஒரு கரு, அவ்வளவுதான். அந்த கரு சினிமாவாக உருமாறும் பொழுது அது என்ன மாதிரியான ஒரு பதிப்பாக, பதிவாக, ஆவணமாக இந்த சமூகத்தில் நிலைத்து நிற்குங்கிற அந்த புரிதல் படம் எடுக்கிறவங்களுக்கு இல்லை. சரி, படம் எடுக்கிறவங்களுக்கு இல்லைன்னாலும் கூட சமூகத்தின் இந்த நிலைகளை மாற்ற வந்தவராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்கள் இந்த காட்சியையும் இந்த படத்தையும் அங்கீகரிப்பது என்பது இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடிய துரோகம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல சமூகங்களை படிக்கணும். குறிப்பா நாடார் சமூகத்தை படிங்க. தன் சமூகத்தை சேர்ந்த கடந்த கால வரலாறு பாடப்புத்தகத்தில் இடம்பெற்ற ஒரே காரணத்துக்காக அந்த சமூகம் கொந்தளிச்சு நின்று போராடி அந்த பாடத்திட்டத்தில் அந்த பாடத்தையே நீக்க வச்சாங்க. ஏன்? நடந்ததுதான். ஆனால் அதை என் எதிர்கால தலைமுறை படிச்சே ஆக வேண்டிய கட்டாயம்லாம் கிடையாதுங்க. அது ஒரு அடிமை வரலாறு. அதை என் எதிர்கால தலைமுறை படிக்க வேண்டாம். நாங்க இப்ப முளைச்சு முன்னேறி இன்னைக்கு இந்திய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக வளர்ந்திருக்கிறோம். அந்த வரலாறை படிச்சா போதும் தானே.
அப்படிதானே இருக்கணும். எல்லா காலகட்டத்திலும் அந்தந்த காலகட்டத்தில் பெரும்பான்மை சிறுபான்மையாகவோ இல்லை பொருளாதார அடுக்கிலேயோ அல்லது சமூக அடுக்கிலேயோ ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு அடையாளத்தின் அடிப்படையில எல்லா சமூகங்களும் கீழையும் இருந்திருக்கு, மேலையும் இருந்திருக்கு. அதுதான் தமிழர்களுடைய வரலாறு, இந்தியாவினுடைய வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சமூகத்து மட்டுமே ஒரு 100 ஆண்டு கால சினிமாவிலும் 1000 ஆண்டு கால வரலாற்றிலும் ஒரு குறிப்பிட்ட சமூகங்களை தாழ்வு நிலையிலேயே அடிமையாகவே சித்தரிச்சு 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 மேலும் மேலும் அந்த சமூகங்களுக்கு அதே உளவியலை கடத்தி இதுதான் உங்களுடைய நிரந்தர அடையாளம், நிரந்தர வரலாறு என்பதை போல பாவிச்சு அந்த சமூகத்தை கைகால கட்டி போடுறதுங்கிறது அந்த சமூகத்தின் அந்த வளர்ச்சியை தடுக்கிறது, அந்த சமூகத்தின் உளவியல் கட்டை அவிழ்த்து போடாம அப்படியே வச்சிருக்கிறதுங்கிறதுலாம் மிகப்பெரிய பாவம். அதை செய்யக்கூடாது. தயவு செய்து இந்த சினிமா எடுக்க வரணுங்கிறவன் மனதில் தோன்றதெல்லாமே புரட்சின்னு நினைக்கக்கூடாது. அது இந்த சமூகத்தில் என்னவா மாறும், அது சமூகத்தில் என்ன யார் யாரையெல்லாம் காயப்படுத்தும். ஆமா, தான் உயர்ந்த சாதிங்கிறவன் இன்னைக்கு இங்க இருக்கிறான் அப்படின்னா, டே நீ உயர்ந்த சாதி இல்லைன்னு சொன்னா அவனுக்கு வலிக்குமா? ஆமாடா நீ உசந்த சாதி தான், நீ யார தாழ்ந்த சாதின்னு சொல்றியோ அவன் தாழ்ந்த சாதி தான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு வலிக்குமா? எப்படி வலிக்கும்? அவன் மேலும் அவன் கொண்டாடுறதா தான் இருக்கும். வலிய சொல்றேன் வலிய சொல்றேன் அப்படின்னு ஏற்கனவே வழியில் இருந்து கிட்டத்தட்ட அந்த வழியை கடந்த மக்களை மீண்டும் வலிக்க செய்வது, மீண்டும் அந்த மக்களை வந்து முனைமழுங்க செய்வது, அதை ஒரு காலத்திலும் படைப்பாளி என்று தன்னை சொல்லிக் கொள்பவன் செய்யக்கூடாது. அது அறமாகாது, முறையாகாது, இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடிய சேவையாகாது, பாவமாகத்தான் இருக்கும்.